ஆஹா, இந்நேரம் உல கொதிச்சிருக்குமே. சரி, இந்த தக்காளியை பஜ்ஜி கடைஞ்சிட்டு சாதத்தை வடிச்சு விடுவான். நேரம் வேற ஆயிட்டு இருக்கு. புள்ளையும் மருமகளும் கிளம்பிடுவாங்க. அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்குள்ள சட்டுப்புட்டுன்னு சமைக்கணுமே. எத்த சாப்பாடு ரெடியா? ஆ ரெடிமா, ரெடி தான். ஒரு 10 நிமிஷம் இரு, அடுப்புல உல கொதிச்சிட்டு இருக்கு. சோத்தை வடிச்சிட்டு இந்த தக்காளியை பஜ்ஜி கடைஞ்சிடுறேன். எத்த என்னது இது? காலையில எனக்கு ஆஃபீஸுக்கு போகணும், சீக்கிரம் செய்ய மாட்டீங்களா? உங்க இஷ்டத்துக்கு தூங்கி எந்திரிச்சு பொறுமையா செஞ்சா நான் எப்போ ஆஃபீஸ்க்கு போறது? இல்லம்மா, நீ இன்னும் கிளம்ப அரை மணி நேரம் இருக்கேன்னா. அதெல்லாம் இல்லை, இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அரை மணி நேரம் முன்னாடியே போகணும். இப்போ என்ன பண்றதுண்ணா உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு? ச்சே, இம்மா முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சிருப்பேன். ஓ, நான் எப்போ போறேன் எப்போ வரேன் எல்லாம் உங்களுக்கு சொல்லணும், அப்படிதானே? ஏம்மா என்னம்மா எல்லாத்தையும் நீ தப்பாவே எடுத்துக்கிற? நான் தப்பா எடுத்துக்கிறேனா? சரி சரி, நான் தான் எல்லாத்தையும் தப்பா எடுத்துக்கிறேன். கரெக்டாக தான் சொன்னீங்க. எங்க அப்பா அப்பயே சொன்னாரு, இந்த குடும்பம் உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு. நான் தான் ஒத்த காலில் நின்னு கட்டிட்டு வந்தேன்ல, என் புத்தியை செருப்பை கொண்டு அடிக்கணும். ஏம்மா அப்படிலாம் பேசாதம்மா. என்ன இது காலங்காத்திலே சத்தம் கேக்குது? இவ என்ன பேசிட்டு இருக்கா? அனிதா என்ன ஆச்சு? ஏன் காலையிலே சத்தம் போட்டுட்டு இருக்க? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நீ உள்ள போ. ஆமா ஒண்ணும் இல்ல, ஏன் உள்ள போய் உட்காந்துக்கங்க. என்னடி என்ன பிரச்சனை சொல்லு. ஆ, நான் எங்க போறேன் எங்க வரேன் எத்தனை மணிக்கு போனேன் எல்லாம் உங்க அம்மாக்கு டேட்டா போட்டு சொல்லிடணுமா? அப்பதான் இந்த வீட்டுல என்னால சோறு தின்ன முடியுமா? ஏமா அனிதா, நான் அப்படியே சொன்னேன், நீ இப்படிலாம் சொல்லாதம்மா. ஓ, அப்ப நான் இல்லாதையும் பொல்லாதையும் சொல்றேன், அப்படிதானே? அனிதா போதும் நிறுத்து. ஏமா நீங்க சொல்லுங்கம்மா என்ன நடந்துச்சு? ஏன் ஒண்ணும் இல்லையா, இன்னைக்கு அனிதாக்கு கொஞ்சம் சீக்கிரமா வேலை கிளம்பணுமா, எனக்கு அது தெரியாது. இன்னும் நான் சமைக்கல, அதான் அவ கோவப்பட்டு கத்திட்டு இருக்கா. ஏண்டி உனக்கு சீக்கிரம் வேலைக்கு போகணும்னா நீ தான் முன்னே வந்து கூட மாட அம்மாக்கு ஒத்தாசையா இருக்கணும். அதை விட்டுட்டு நீ தூங்கி எந்திரிச்சு ஒய்யாரமா வருவ, எங்க அம்மா உனக்கு சமைச்சு வைக்கணுமா? ஏன் ஏன் அப்பெல்லாம் சொல்லாதயா. ஓ சூப்பர் சூப்பர், இப்படிதான் இருக்கணும். அம்மாக்கு பையன் தப்பாம இருக்கீங்க. உங்களை நம்பி வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும். இங்க பாரு அனிதா, நான் நியாயத்தை தான் சொல்றேன். உனக்கு வேணும்னா கூட மாட ஒத்தாசையா அம்மாக்கு நீ தான் உதவியா இருக்கணும். அவங்களுக்கு வயசாயிடுச்சு பாத்துக்க. ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நான் செஞ்சிருவேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அம்பிட்டுதான், நீ போ. இங்க பாருங்க, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உங்களை நம்பி எங்க வீட்டை எதிர்த்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாத்தீங்களா? எனக்கு இது மட்டும் இல்ல, இதுக்கு மேலேயும் வேணும். அப்பவே எங்க வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க, வேணாம் அனிதா இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி கல்யாணம் பண்ணலான்னு. நான் தான் கட்டுனா உங்களை தான் கட்டுவேன்னு இருந்தேன் பாத்தீங்களா? எனக்கு இது தேவைதான். ஏண்டி நான் இப்ப என்ன சொல்லிட்டேன் தேவையில்லாததெல்லாம் பேசுற? என்ன நடக்கிறத விடுங்க, உங்க அம்மாவை என்னன்னு கேளுங்க. அப்ப பண்ணவங்களை விட்டுட்டு என்கிட்ட வந்து சண்டைக்கு நிக்கிறீங்க. உங்களெல்லாம் நம்பி வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும். அடியே பார்த்து பேச சொல்லிட்டேன், இன்னொரு வார்த்தை பேசுனேன் என்ன பண்ணுவீங்க? ஏமா அனிதா, நீ ஏச்சும் கொஞ்சம் வாய் அடங்கலாம்ல. இப்படி கூட கூட பேசினா நல்லா இருக்கு சொல்றேன். போ முதல்ல, நீ உள்ள போ. ஆ நல்லா இருக்கு. உங்க பையனை அங்க ஏத்தி விட்டுட்டு இங்க என்கிட்ட வந்து சமாதானம் பண்ற மாதிரி சமாதானம் பண்றீங்களோ? இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு இதெல்லாம் தேவைதான். எங்க வீட்டுல மகாராணி கணக்கா இருந்தேன். இங்கிட்ட இருந்து டம்ளரை இங்கிட்டு நகர்த்தி வச்சதில்ல. இங்க வந்து என்ன செஞ்சும் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்ல. இந்த மனுஷனை நம்பி வந்தேன் பாத்தீங்களா? எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஏண்டி உன்னை ஒரு கூட மாட ஒத்தாசை பண்ணணும்னு சொன்னேன். எங்க அம்மா தானே 3 வேளையும் சமைக்குது. நான் என்ன சும்மாவா இருக்கேன்? நானும் தான் ஆபீஸ் போறேன், உங்களோட அதிக சம்பளம் வாங்குறேன். தெரிஞ்சு பேசுங்க. நான் ஒன்னும் உங்க அம்மா மாதிரியும் தங்கச்சி மாதிரியும் இல்ல. வேலை செய்யணுமாம்ல வேலை. நான் எதுக்கு செய்யணும்? 3 வேளை தின்றலடி, அப்ப வேலை செய்யணும். எனக்கு ஒன்றும் அந்த அவசியம் இல்லை சொல்லிட்டேன். என்னடி கூட கூட பேசுற? நான் உண்மையை தானே பேசுறேன். நான் உங்களோட கூட தானே சம்பளம் வாங்குறேன். நான் எதுக்கு வேலை செய்யணும்னு கேக்குறேன்.
பாத்தியாடி, கமலாமா வீட்டுல காலையிலே கச்சேரி ஆரம்பிச்சிருச்சு.
தினம் ஒரு பூசை தான். பணக்கார சம்மந்தம்னா அப்படிதான்.
அதுக்கு தான் சொல்லுவாங்க பெரியவங்க, விரலுக்கேற்ற வீக்கம் வேணும்னு. யாரு கேட்குறா? நல்லா பணக்கார இடமாச்சேன்னு குதிரை கொம்பா இருக்குன்னு பிடிச்சி போட்டாங்க. இன்னைக்கு குத்துதே குடையுதேன்னு யார் என்ன பண்ண முடியும் சொல்லு பாப்போம்.
அவ தண்ணி கூட தானா மொந்து குடிக்க மாட்டாளாம். எல்லாம் இவங்க தான் வைக்கணுமா?
அது மட்டுமா, அவனோட கூட வேற சம்பளம் வாங்குறல்ல, அந்த திமிர் இருக்கத்தானே செய்யும்.
சரியா சொன்னேன். இதெல்லாம் இப்போ யோசிச்சு என்ன பண்ணுறது? இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும்.
பணக்கார சம்பந்தம்னு வந்து கட்டிக்கிட்டாங்க, இப்போ பட வேண்டியதான். நான் ஏன் பொறுமையா பேசணும்?
பத்தியா எப்படி கத்துறான்னு?
ஐயோ, நம்ம வீட்டில் அண்ணி தான் கத்துறாங்க போல, இங்க வரைக்கும் சத்தம் கேக்குதே, அதான் எல்லாம் சிரிக்கிறாங்க போல.
ஓடி வந்தவ தானே, யாரு கடங்க போறா? சரியான அடங்கா பிடாரி.
யார் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அது அது
பார்த்து பேசுங்க சொல்லிட்டேன், இதெல்லாம் நல்லது இல்ல. அடியே கீதா, நீ ஏன் பயப்படுற? என்னம்மா, உங்க அண்ணியை பத்தி தான் பேசிட்டு இருந்தான். இது எங்க குடும்ப விஷயம், அதை நீங்க எதுக்கு பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க? குடும்ப விஷயம்னா வீட்டுக்குள்ள இருக்கணும், தெரு வரைக்கும் சத்தம் கேக்குதே, அப்ப நாங்க பேசதான் செய்வோம். பா போய் முதல்ல அன்னைக்கு புத்திமதி சொல்லு, அப்புறம் எங்களுக்கு சொல்லலாம். பாப்பா, நீ ஏன் பயப்படுற? நம்ம பாட்டுக்கு பேசுவோம். அடியே, இந்த திமிரு பேச்செல்லாம் உங்க வீட்டோட வச்சுக்கோ. என் வீட்டுல இந்த பேச்செல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. இப்பெல்லாம் பேசக்கூட எங்க வீட்டுல யாருக்கும் தெரியாது. அப்போ என்ன வேலை செய்யணும் யாரும் சொல்லாதீங்க. நான் படிச்ச படிப்பு என்ன, நான் எதுக்கு இந்த வேலையை பார்க்கணும்? என்ன என்ன கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. நீ தெருவில் எல்லாரும் நம்ம வீட்டை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. நீ கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. நீ உங்க சத்தம் வாசம் வரைக்கும் கேக்குது. வாமா மகாராணி, வா வா. நீ என்னென்ன சொல்லணுமோ சொல்லு. உங்க அண்ணனோ உங்க அம்மாவோ என்ன வேலை பார்க்கணும்னு சொல்றாங்க, உனக்கு ஏதாவது செய்யணுமோ சொல்லு. நான் கடந்து எல்லாருக்கும் ஊழியம் பண்ணிட்டு தெரியும். ஏண்டி ஏன்டி இப்படி வாயில இப்படி விஷத்தை வச்சுக்கிட்டு அலையிற? ஒவ்வொரு வார்த்தையும் தேளு கொடுக்கல இருந்து வரமா இல்ல விஷமா வந்து விழுவது? படிச்சிருக்கேன், படிச்சு படிச்சு என்ன பிரயோஜனம்? அங்க பத்தியா என் தங்கச்சி 1க்கு 2 டிகிரி படிச்சிட்டு இருக்கா. அவ என்னைக்காவது இப்படி பேசி பாத்திருக்கியா? இல்ல வேலை வெட்டி தான் செய்யாம இருக்காளா? காலையில இருந்து தண்ணி குடத்தை தூக்கிட்டு வந்து வந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு பிறகு காலேஜுக்கு போறா. அவளும் தான் படிச்சா. படிக்க படிக்க பண்பு வளரணும், இப்படி தலகணம் வளரக்கூடாது. ஓஹோ, அப்ப எல்லாம் சேர்ந்துதான் ஒரு பிளானை போட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. அப்ப நானும் உங்க தங்கச்சி மாதிரி எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு வேலைக்கு போகணும், அப்படிதானே? அவ அளவுக்கு இல்லைனாலும் ஏதாவது 1 2 கூட மாடு ஒத்தாசையா இருக்கலாம்லடி, அதான் சொல்றேன். என்ன நான் என்ன உங்க தங்கச்சி மாதிரி ஒண்ணும் இல்லாத வீட்டுல பிறந்து வளர்ந்தவளா? நான் பிறக்கறதுலே கோடீஸ்வரியா பிறந்தவன். நான் என்ன இதுக்கு வேலை செய்யணும்னு கேக்குறேன். வக்கில்லா புருஷனை கட்டிக்கிட்ட இப்படிதான் போல. ச்சே, என்னடி சொன்ன? அரவிந்து, எம்மா என்னையே அடிச்சிட்டீங்கல்ல? என்னடா நான் இருக்கிறப்ப என் மருமகளை கையை நீட்டி அடிக்கிற? உனக்கு எப்படி இம்புட்டு தைரியம் வந்துச்சு? எம்மா அவ உங்களையும் தங்கச்சியும் பேசுறதெல்லாம் நல்லாவாம இருக்கு. ஏண்டா அவ சின்ன புள்ளடா, ஒன்னு ரெண்டு முன்ன பின்ன பேசினா நம்ம தான் அனுசரிச்சு போனோம். அது என்ன புது பழக்கம், கை நீட்டுற பழக்கம்? வீட்டுல இருக்க பொம்பளை கை நீட்டுறது என்ன பழக்கமுங்கிற? எம்மா நான் சும்மா தான் இருந்தேன், அவ கூட கூட பேசிதான் எனக்கு கோவம் வந்துருச்சு.
கோவம் வந்தா பொம்பளைய கை நீட்டிடுவியோ? இங்க பாரு அரவிந்த், ஆயிரம் இருந்தாலும் கட்டின பொண்டாட்டிய கையை நீட்டி அடிக்கிறது ஆம்பளைத்தனம் கிடையாது, சொல்லிட்டேன். அம்மா வளர்த்த வளர்ப்பு சரியா இருந்தா நீ அவ மேல கையை ஓங்கிருப்பியா? ஏம்மா இல்லம்மா. பேசாதடா நீனு. உன்னை நம்பி வந்தவ எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நீ தான் வேணும்னு உன்னை விரும்பி கட்டிக்கிட்டு வந்தவ அவளை நீ அடிக்கலாமா? ஏம்மா இல்லம்மா. என்ன இல்லாமா நொல்லாமான்னு? நான் உன்னை வளர்த்தது சரியில்லையோன்னு எனக்கு தோணுது. ஏம்மா என்ன மன்னிச்சிருமா. என்கிட்ட எதுக்குடா கேட்குற மன்னிப்பு? போ, போய் அனிதா கிட்ட கேளு. உன் பொண்டாட்டி உன்னை மன்னிச்சாதான் நான் உன்னை மன்னிப்பேன். பொண்டாட்டியை அடிக்கிறவன்லாம் ஆம்பளை இல்லை. எவன் அவளை கண் கலங்காம வச்சு கடைசி வரைக்கும் காப்பாத்துறானோ அவன் தான் ஆம்பளை. அப்படி நீ வாழ்ந்தாதான் உன்னை வளர்த்ததுக்கு அம்மாக்கும் பெருமை. இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்க. போ, அவள்கிட்ட மன்னிப்பு கேட்டு சமாதானப்படுத்து. ஆ சரிம்மா. போ, சரின்ட்டு இங்கே நிக்கிறவன். போ, போய் உன் பொண்டாட்டியை சமாதானப்படுத்தி சாப்பிட கூட்டிட்டு வா. ஆ சரி. ஏம்மா அண்ணனை ஏம்மா இப்படி திட்டின? அண்ணி பேசுனது வாசம் வரைக்கும் கேட்டுச்சு. அதான் அண்ணன் கோவப்பட்டு கையை வாங்கிருச்சு. இருக்கட்டும் டி, அவ என்ன நம்மள மாதிரி இடத்துல இருந்தா வந்தா? அவ இப்பெல்லாம் வாழ்ந்ததே இருக்க மாட்டா. இவன் வேணும் தானே கோடீஸ்வர வாழ்க்கையை தூக்கி போட்டுட்டு நம்ம கூட வந்து இருக்கா. நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். 25 வருஷம் அவ வளர்ந்து வாழ்ந்ததே வேற. இன்னைக்கு திடீர்னு வந்து இந்த இடத்துல விட்டு இப்படிதான் வாழணும்னா எம்பிட்டு கஷ்டமா இருக்கும். அடியே, வந்த புள்ளைய நல்லா வச்சுக்கிட்டாந்தாண்டி வீடு நல்லா இருக்கும். இந்த வீட்டுக்கு வாழ வந்த வாவ அவ மனசு கோல்ற மாதிரி யாராவது நடந்துக்கிட்டீங்க எனக்கு பிடிக்காத சொல்லிட்டேன். புத்திமதி சொல்லலாம், கை வாங்குறதெல்லாம் நல்லதில்லை சொல்லிட்டேன். ஓ போய் தண்ணி இறக்கி வை. அண்ணனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஆ சரிம்மா. உங்க அண்ணனுக்கு சொன்னாதாண்டி உனக்கும். அவ மனசு கொண்ட மாதிரி என்னைக்கும் நடக்கக்கூடாது. அவ இந்த வீட்டுக்கு வந்து எம்புட்டு வருஷமா ஆச்சு. நான் அவளை எம்புட்டு நல்லா பார்த்துட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அவ மனசு கோணம் நடந்தா இந்த வீடு நல்லா இருக்காது சொல்லிட்டேன். நீயும் பார்த்து சூதானமா நடந்துக்க. உங்க அன்னைக்கு என்ன வேணுமோ பார்த்து பண்ணு. ஆ சரிம்மா. சும்மா ஒண்ணுக்கு ரெண்டுக்கும் போட்டி போட்டுட்டு கிடந்தா குடும்பம் குடும்பமா இருக்காது. எல்லாத்தையும் அனுசரிச்சு போனாதான் குடும்ப நாளுக்கு நல்லா இருக்கும். ஆ, உனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகலையா? என்ன வாய் பார்த்துட்டு இருக்கவ? ஆச்சுமா ஆச்சு. பெரியவங்க விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்காத. ம் சரிம்மா.